தப்பே செய்யாமல் தன்னை பற்றி அனைவரும் அவதூறாக பேசுவது பிரீத்தியை பாதித்தது. அவளுடைய குடும்பத்தை சேர்ந்த யாருமே அவளை நம்பவில்லை. சதீஷ் தந்திரமாக செயல்பட்டு ப்ராஜெக்டை பிரீத்தி கையிலிருந்து பறித்தது மட்டுமல்லாமல் அவளுடைய பெயரையும் ஒரு பெண் பொக்கிஷமாக கருதும் அவள் மானத்தையும் சொத்துக்காக அழித்து விட்டான். ஒரு பொண்ணு எதுல வேணாலும் பொய் சொல்லுவா, ஆனா அவ மானோன்னு வரும்போது அந்த விஷயத்துல விளையாட மாட்டா. என்ன நம்புங்க தாத்தா என்று பிரீத்தி முத்து தாத்தாவின் காலில் விழுந்து கெஞ்சினாள். போதும் பிரீத்தி, இதுக்கு மேல நீ யார்கிட்டயும் கெஞ்சறதுக்கு நான் விட மாட்டேன். ஒருத்தங்க சொல்றதுதான் கரெக்ட்னு நம்ப ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பொய் சொன்னாலும் அது உண்மைன்னு தான் நம்புவாங்க. அதுதான் இங்க நடந்துட்டு இருக்கு. நீ என்னதான் உண்மைன்னு சொன்னாலும் அவங்க காதுக்கு அது பொய்யாதான் கேட்கும் என்ற சூர்யா தன்னுடைய பார்வையை முத்து தாத்தாவின் மீது அகற்றாமல் முறைத்து கொண்டே பேசினான். பின் அவரை பார்த்து தைரியமாக, இந்த வீட்டு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணது உங்களுக்கு சுத்தமா பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இந்த 3 வருஷமா நீங்க யார் கூடயும் சரியா பேசல, எந்த ஒரு முக்கியமான விசேஷத்திலையும் கலந்துக்கல. ரவிக்குமார் எனக்கு ஆதரவா இருக்காருன்னு தானே இப்போ நீங்க அவரை வேலை விஷயமா வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கீங்க. அவர் இருந்தா இந்த குடும்பத்தில இருந்து என்னை எப்படி பிரிக்க முடியும்? அதுக்காக அவரை நீங்க கொல்ல கூட தயங்க மாட்டீங்க. முதல்ல இருந்தே அதான் உங்களோட பிளான் என சூர்யா அவரை நேருக்கு நேராக நின்று உரைத்த குரலில் பேசினான். இது ஏன் பேத்தி, நான் என்ன வேணாலும் சொல்லுவேன், அதை கேட்க நீ யாரு? தன்னை எதிர்த்து நின்ற சூர்யாவை பார்த்து கத்தினார். பிரீத்தி என்னோட ஒய்ஃப், இதுக்கு மேல என் கண்ணு முன்னாடி என் ஒய்ஃப் அசிங்கப்படுத்துறத நான் பொறுத்துக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் மேல ஒரு லிமிட் இருக்கு, அதை நீங்க எப்பவோ கடந்துட்டீங்க என சூர்யா பேசியது அவரை மிரள வைத்தது. இத்தனை வருடம் இந்த குடும்பத்திற்காக ரவிக்குமாரும் பிரீத்தியும் நல்லது மட்டுமே செய்திருக்கிறார்கள். ஆனால் சொந்தங்கள் என்ற போர்வையில் இவர்களுடைய கீழ்த்தனமான புத்தி இப்பொழுதுதான் அவளுக்கு புரிந்தது. சூர்யா மட்டும் இப்பொழுது இங்கு இல்லை என்றால் என்னுடைய நிலைமை என்ன ஆகியிருக்கும் என்று நினைத்து கண் கலங்க ஆரம்பித்தாள் பிரீத்தி. பிரீத்தியை கஷ்டப்படுத்தி இந்த நிலைமையில அவளை கொண்டு வந்து விட்ட யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், அது நீங்களா இருந்தாலும் என்று சூர்யா மிரட்ட, அடுத்த நொடியே முத்து தாத்தா என்னையே மிரட்டும் அளவிற்கு உனக்கு தைரியம் வந்து விட்டதா என கேட்டார். நான் மிரட்டுறேன்னு நீங்க நினைச்சா நான் மிரட்டுறதாவே இருக்கட்டும் என்று பிரீத்தியின் கையை பிடித்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினான். ரூமின் கதவை திறக்க முயன்ற சூர்யாவையும் பிரீத்தியையும், இனிமேல் இந்த ஆபீஸுக்குள் நுழையக்கூடாது, இந்த ஆபீஸிற்கும் உனக்கும் இனிமேல் எந்த சம்பந்தமும் இல்லை என்று முத்து தாத்தா அதட்டலான குரலில் கூறினார். அதை கேட்டு ஒரு நிமிடம் நின்ற சூர்யா லேசாக சிரித்துக்கொண்டே படார் என்று ரூமின் கதவை சாத்திவிட்டு சென்றான். பிரீத்திக்கு இது பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவ்விருவரும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். வீட்டின் கதவை திறந்த அடுத்த நொடியே எதிரே இருந்த சோஃபாவில் வனிதா அமர்ந்திருப்பதை பார்த்தார்கள். அவ்விருவரின் வருகைக்காக நெடுநேரமாக காத்திருந்தாள். நில்லுங்க, ரெண்டு பேரும் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க என்று அதட்டினார் வனிதா. ரவிக்குமார் இல்லாத நேரத்துல இப்படி சின்ன புள்ளத்தனமா நீங்க நடந்துக்கிறது மேலும் நமக்கு தான் ஆபத்து. ரவிக்குமார் வர வரைக்கும் பொறுமையா இருந்து ஏதாவது செஞ்சு இந்த கம்பெனியை நம்ம கையில வச்சிருக்கணும். ஆனா இப்போ இப்படி ஆயிடுச்சு என்று ஆதங்கத்தில் கத்தினார்.
இப்பவே போய் நீ பண்ணது தப்புன்னு சொல்லி தாத்தா கால்ல விழுந்து மன்னிப்பு கேளு என்று பிரீத்தியிடம் கெஞ்சினார். யாரு யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? பிரீத்தியை யார் கால்லையும் விழவிட மாட்டேன், அவர்தான் பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்கணும் என்று சூர்யா வனிதாவிடம் கூறினான். உங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இல்ல தானே? கண்டிப்பா அவரே வந்து பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்பாரு, இது நடக்கும் என்று சொன்னவுடன் சூர்யா நேராக தன்னுடைய அறையை நோக்கி சென்றான். நில்லு, அது எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு போ. வனிதா விளக்கம் கேட்டு சூர்யாவின் பின்னால் ஓடினார். ஆனால் எதையும் கூறாமல் சூர்யா தன் அறையை சட்டென்று மூடிவிட்டான். எங்கிருந்து அவனுக்கு இவ்வளவு தைரியம் வந்தது என்று வனிதா ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்றாள். சூர்யா இப்படி கூறியது பிரீத்தியை யோசிக்க வைத்தது. முத்து தாத்தா தன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பது ஒரு பர்சன்ட் கூட நடக்காது என்றாலும் சூர்யா கூறியதால் இது நடந்து விடுமோ என்று அவளுக்கே தோன்ற ஆரம்பித்தது. கோபமாக அறைக்கு சென்ற சூர்யா பெட்டில் படுத்துக்கொண்டே ரவிக்குமார் தன்னிடம் சொன்னதை யோசித்துக் கொண்டிருந்தான். அவர் இல்லாத பொழுது வீட்டையும் குடும்பத்தையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது சூர்யாவின் பொறுப்பாக இருந்தது. இதைதான் ரவிக்குமாரும் விரும்பினார். ஆனால் இப்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. இது ரவிக்குமாருக்கு தெரிந்தால் நிச்சயம் வருத்தப்படுவார் என வேதனைப்பட்டான். அவசரமாக தன்னுடைய செல்போனை எடுத்து அட்வொகேட் வாசுதேவனுக்கு கால் செய்தான். நீண்ட நேரம் எதையோ பேசியவன் பின் கடைசியாக, நான் சொன்ன மாதிரி அந்த பிளானை ஒர்க் அவுட் பண்ணிடுங்க என்று கூறிவிட்டு கோபமாக காலை கட் செய்தான். அடுத்த நாள் காலை ஆபீஸுக்கு வந்த சதீஷின் முகம் பொலிவுடன் காணப்பட்டது. RSP group project கைக்கு வந்தது மட்டுமல்லாமல் ரவிக்குமாரின் கம்பெனி நிர்வாகமே அவன் கைக்கு மாறியதை நினைத்து சந்தோஷத்தில் தலைக்கால் புரியாமல் சுற்றி கொண்டிருந்தான். அப்பொழுது சசிகுமாரின் குரல் ரூமின் வெளியே கேட்க சந்தோஷமாக அவரை ரூம் உள்ளே வர சொன்னான். என்னப்பா நீங்க போய் உள்ள வரதுக்கெல்லாம் பெர்மிஷன் கேக்குறீங்க? அதற்கு பெருமையாக சசிகுமார், இந்த கம்பெனியோட முதலாளியே நீதான்னு இருக்கும்போது கண்டிப்பா பெர்மிஷன் கேட்டு தானப்பா உள்ள வர முடியும் என்று கூறி சிரித்தார். பின் அவர் கையில் RSP group என்று போடப்பட்டிருந்த ஃபைலை பார்த்தான். என்ன விஷயம், எதற்காக இந்த ஃபைலுடன் சுற்றுகிறார் என்ற சந்தோஷத்தில் அவரை பார்த்து கேட்டான் சதீஷ். நம்ம இப்ப அவசரமா RSP group tourism ஆபீஸுக்கு போகணும், லோகேஷை பார்த்து பேசிட்டு வருவோம், என்னோட வா என்று சதீஷை அழைத்தார். ஆபீஸ்ல அத்தனை பேர் இருக்கும்போது நான் ஏன் அவனை பார்க்க வரணும், வேற யாரையாவது அனுப்பிவிடுங்க என்று சதீஷ் கூறினான். ஏற்கனவே RSP group tourism ஆபீஸில் சதீஷுக்கும் லோகேஷிற்கும் நடந்த சம்பவங்கள் அவன் கண் முன்னே வந்து போனது. என்ன பேசுற, ப்ராஜெக்ட் நம்ம கைக்கு வந்துட்டா போதுமா? அதுக்கு மேல நிறைய விஷயம் இருக்கு. அதான் நம்ம கம்பெனி கூட லீகலா சைன் பண்ணியாச்சே. இனிமே நம்ம கம்பெனில இருந்து யார் போனாலும் அவனால ஒன்னும் பண்ண முடியாது என்று சசிகுமார் பேசியது லேசாக சதீஷுக்கு தைரியத்தை கொடுத்தது. கான்ட்ராக்ட் சைன் செய்த பிறகு லோகேஷால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தைரியமாக RSP group tourism ஆபீஸிற்கு சசிகுமாருடன் சேர்ந்து கிளம்பினான் சதீஷ். இதற்கு முன் RSP group டூரிசமில் இருந்த ஸ்டாஃப்ஸ் யாரும் அவர்களை மதிக்கவில்லை. ஆனால் இப்பொழுது சதீஷும் அவருடைய அப்பாவும் ஆபீஸ் உள்ளே நுழைய அவர்கள் எதிர்பார்க்காமலேயே மரியாதை வழங்கப்பட்டது. அவர்களின் வரவேற்பில் குஷியான சதீஷும் அவனுடைய அப்பாவும் லோகேஷின் ஆபீஸை நோக்கி நடந்தனர். ஆபீஸ் உள்ளே இம்பார்ட்டன்டான ஃபைலை லோகேஷ் மும்முரமாக புரட்டி கொண்டிருந்தான். அப்பொழுது சசிகுமார் கதவை தட்டினார். கதவின் அருகே சதீஷையும் அவனது தந்தை சசிகுமாரையும் பார்த்த லோகேஷின் முகம் மாறத் தொடங்கியது. யார் உங்களை உள்ள விட்டது என்று கோபத்தில் கத்த ஆரம்பித்தான். எந்த அளவுக்கு சந்தோஷமாக உள்ளே வந்தார்களோ அந்த அளவுக்கு அவர்களின் முகம் வாடிப்போனது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் நீங்க எங்க கம்பெனியோட ப்ராஜெக்ட் அக்ரிமெண்ட்ல சைன் போட்டீங்க என்று சசிகுமார் மெதுவாக கூறினார். நீங்க சைன் பண்ணீங்களா? நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ணது மிஸ் பிரீத்தி கூட தான், உங்க கூட கிடையாது. So get out. Project பத்தி எது பேசணும்னு நினைச்சாலும் நான் பிரீத்தி கூட பேசிக்கிறேன் என்று லோகேஷ் பேசியதை கேட்ட சசிகுமார் பிரீத்தியை கம்பெனியிலிருந்து துரத்திவிட்ட கதையை எப்படி கூறுவது என்று தெரியாமல், அவள் பிஸியாக இருக்கிறாள், அவளால் இதை கவனித்துக் கொள்ள இப்பொழுது முடியாது என்று சொல்லி சமாளித்தான். லோகேஷும் அதற்கு சலித்தவனில்லை என்பது போல், பிரீத்தி எப்ப வராங்களோ அப்ப இந்த ப்ராஜெக்டை பத்தி பேசிக்கிறோம், அது வர இந்த ப்ராஜெக்ட் ஹோல்டுல இருக்கட்டும் என்று கூறினான். லோகேஷ், இது ரொம்ப தப்பு. நாங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். உங்க பர்சனல் ரீசன்காக இந்த ப்ராஜெக்டை தள்ளி வைக்க முடியாது என்று சசிகுமார் மனதில் தோன்றியதை பேச ஆரம்பித்தார். என்னையே மிரட்டுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா என லோகேஷின் குரல் உயர்ந்தது. போன முறையானது போல இந்த முறையும் எந்த அசம்பாவிதமும் ஆகிவிடக் கூடாது என்று கவனமாக இருந்தார் சசிகுமார். நிலைமையை புரிந்து கொண்டு, உங்களை மிரட்ட யாருக்கும் இங்க தைரியம் இல்ல என்று கூறி சமாளித்தார். அப்படின்னா இந்த இடத்தை விட்டு உடனே காலி பண்ணுங்க, உங்க முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல என்று அவர்கள் முகத்திற்கு முன்னால் லோகேஷ் கூறினான். நீங்களா வெளியே போறீங்களா, இல்ல போன தடவை மாதிரி செக்யூரிட்டி கார்ட்ஸ் நீங்க வெளியே போறதுக்கு வழி காமிக்கணுமா என்று லோகேஷ் கூறியதை கேட்ட சசிகுமாரும் சதீஷும் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் அந்த இடத்தை விட்டு வெளியேறினார்கள். RSP group tourism ஆபீஸை விட்டு வெளியேறிய சதீஷின் முகம் பழையபடி வெறுப்பால் நிறைந்திருந்தது. இந்த லோகேஷ் RSP குரூப்ல வேலை செய்யற ஒரு சாதாரண ஆள் தான். இவனுக்கு எங்கிருந்து இவ்ளோ தைரியம் வந்துச்சு? ஒருவேளை இது அந்த RSP குரூப்போட பிசினஸ் டாக்டிக்ஸா கூட இருக்கலாம் என்று சசிகுமார் புலம்பினார். அதை கேட்டு சதீஷ், பேசாம நம்ம இவங்க மேல கோர்ட்ல கேஸ் போடலாம் என்று கூறினான். இந்த ப்ராஜெக்ட்ல வர பணத்தை விட கேஸ்ல ஜெயிச்சா நமக்கு பணம் அதிகமா கிடைக்கும் என சதீஷ் கூறினான். RSP group கூட சண்டை போட நினைக்கிறியா? உனக்கு ஏதாவது மண்டையில மசாலா இருக்கா? கோர்ட்ல கேஸ் போட்டு ஒருவேளை நீ ஜெயிச்சா அந்த பணத்தை அனுபவிக்கிறதுக்கு மறுநாள் நீ உயிரோட இருக்கணும். அத முதல்ல மனசுல வச்சுக்கோ. அவங்கள எதிர்த்து உன்னால ஒன்னும் பண்ண முடியாது என சசிகுமார் சதீஷை சிறுபிள்ளைத்தனமாக யோசிக்க கூடாது என்று திட்டினார். இந்த விஷயம் முத்து தாத்தாவின் காதிற்கு சென்றது. லோகேஷ் கான்ட்ராக்டை பற்றி கவலைப்படாமல் இப்படி நடந்து கொள்வான் என்று எதிர்பார்க்கவே இல்லை. சிறிது நேரத்திலேயே அவர் முகம் பொலிவிழந்து போனது. ஒரு பக்கம் சதீஷ் புலம்பிக் கொண்டே இருந்தாலும் இன்னொரு பக்கம் சசிகுமார் அடுத்து என்ன செய்யலாம் என்று முத்து தாத்தாவிடம் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் கவனிக்காமல் கண்களை மூடிக்கொண்டு யோசிக்க ஆரம்பித்தார். இந்த அளவுக்கு ஒரு பெரிய கம்பெனியை தான் கைக்குள்ள கொண்டு வர நிச்சயமா பிரீத்தியால முடியாது. இத அவ செஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல என்று நினைத்தார்.
சதீஷ், நான் சொல்றத நல்லா கேளு. இப்ப நீ கஷ்டப்பட்டாதான் இந்த கம்பெனியை நீ கடைசியில நல்லா பாத்துப்ப. நிலைமை இப்ப நம்ம கைய விட்டு போயிடுச்சு. இப்போ இந்த ப்ராஜெக்ட் சரியா போகணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு என்று முத்து தாத்தா பெருமூச்சு விட்டார். இப்ப இந்த ப்ராஜெக்ட பொறுத்த வர பிரீத்தி கிட்ட நீ மன்னிப்பு கேட்கறது தான் ஒரே வழி. அதை தவிர வேற வழி எனக்கு தெரியல. பிரீத்தி கிட்ட மன்னிப்பு கேட்டு அவளை இந்த கம்பெனிக்கு திரும்ப வர வைக்கணும் என்று கூறினார். அவருக்கு இந்த யோசனை பிடிக்கவில்லை என்றாலும் இதை தவிர வேறொன்றும் அவர்களால் செய்யவே முடியாது. இதை நினைக்கும் போது சதீஷிற்கு வெறுப்பாக வந்தது. இதை தவிர வேறு ஏதாவது வழி இருக்கும் என்று அவன் தாத்தாவிடம் பேசினான். ஆனால் அவருடைய முகத்தையும் அவர் யோசித்துக் கொண்டிருந்த விதத்தையும் பார்த்த சதீஷ் மேலும் எதுவும் பேசாமல் பிரீத்தியிடம் சென்று நான் மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூறினான். சதீஷ் பிரீத்தியிடம் மன்னிப்பு கேட்பானா? மீண்டும் பிரீத்தியின் கைக்கு அந்த ப்ராஜெக்ட் வருமா? சதீஷை மன்னிப்பு கேட்க வைத்த சூர்யா அடுத்து இந்த குடும்பத்தையே ஆட்டி வைக்கும் முத்து தாத்தாவை மன்னிப்பு கேட்க வைப்பானா?